கேளக்கியர் சித்தர் நமோ நமக. வருகிற மே மாதம் பதினொன்றாம் தேதி காலையில் ஆறு மணிலிருந்து நம்ம கேளக்கியர் சித்தரோட கோவில் மகா பிராண பிரதிஷ்டை விழா ஆரம்பம். அனைவரும் குடும்பமாக கலந்து கொண்டு கேளக்கியர் சித்தரோட அருள் பெறும்படி உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். கேளக்கியர் சித்தர் கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன கேட்டாலும் ஏழு நாட்களுக்குள் அந்த கோரிக்கையை முடித்து கொடுக்கிறவர் தான் கேளக்கியர். அதனால் சின்ன கோரிக்கை ஏதாவது கேட்டு நீங்கள் ஐயாவை டெஸ்ட் கூட பண்ணி பாருங்கள். இந்த வேண்டுதல் நிறைவேறின பிறகு, ஐயா உங்களுக்கு காட்சி கொடுத்த பிறகு வெள்ளை பட்டாம்பூச்சி ரூபத்திலோ இல்லை விபூதி வாசனை, சந்தன வாசனை, சுருட்டு வாசனையிலோ ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு உணர்த்திய பிறகு நீங்கள் ஐயாவை உங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ். நம்ம கேளக்கியர் சித்தர் கோவிலில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது கேளக்கியர் சித்தருடைய சிலை. அதன் பிறகு ஒரு பதினோரு அடி தொலைவில் இரட்டை நந்திகள் வச்சுருக்கோம். அதன் பிறகு பதினோரு அடி தொலைவில் முருகனுடைய வேல் வச்சுருக்கோம். ஏன் இந்த வழிபாடுகள் அப்படின்னா, நான் முருகர் பக்தர் அப்படிங்கிறதுனாலையும் கேளக்கியர் சித்தர் முருகனுடைய அவதாரமாக நான் பார்க்கறதுனாலையும் முருகனுடைய ஏதாவது ஒரு அடையாளம் நம்ம கோவிலில் இருக்கணுங்கிறதுக்காக முருகனுடைய வேல் முன்னாடி வச்சுருக்கோம். அதுவும் பித்தளையில் செஞ்சு பித்தளை வேல் வச்சுருக்கோம். ரெண்டாவது இரட்டை நந்திகள், இது சிவனுடைய வாகனம். கேளக்கியர் சித்தர் சிவனுடைய திருவடியை பின்பற்றி வந்ததுனால சிவனுடைய அடையாளம் ஏதாவது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரட்டை நந்திகள் வச்சிருக்கோம். என்றைக்குமே இரட்டை நந்திகள் வழிபாடுங்கிறது நம்மளுடைய பாரம்பரியத்தில் முன்னோக்கி இருந்த ஒரு வழிபாடு. பிற்காலத்தில் அதை யாரும் இப்போ பண்ணுறதில்ல. இரட்டை நந்திகள் வழிபாடு எந்த கோவில் இருக்கோ அந்த கோவில் மகா சக்தி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆகமங்கள் எழுதியிருக்கு. நீங்கள் தஞ்சாவூரில் இருக்க கோவிலில் இரட்டை நந்திகள் இருக்குது. அதன் பிறகு இரட்டை நந்திகள் ரொம்ப குறைவு, நம்ம கோவிலில் அது இடம் பெற்றிருக்கு. ரெண்டாவது கேளக்கியர் சித்தருடைய சிலைக்கு கீழே இப்போ வந்து கடவுள் மறுப்பாளர்கள் ஒருத்தர் இருப்பாங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு கல் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுடைய கருத்துப்படியுமே அந்த கல்லுக்கு வந்து ஒரு சக்தி கொடுக்குறோம். கடவுளுக்கு சக்தி தேவையில்லை இந்த இடத்துக்கு, ஆனால் ஒரு சிலைக்கு வந்து சக்தி கொடுக்கணும். அதற்கு வந்து மந்திரங்கள் ஓதும் போதும், தீர்த்தங்கள் அது மேலே அபிஷேகங்கள் செய்யும் போதும், சில சக்தி மிக்க பொருட்களை அதன் மீது அபிஷேகம் செய்யும் போதும் அந்த கற்சிலைக்கு சக்தியானது ஊட்டப்படும். தொடர்ந்து நீங்கள் மந்திரங்கள் சொல்லும் போதும் கருங்கல்லினுடைய தன்மை என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதை அப்படியே தனக்குள்ள கிரகிச்சு வச்சு அப்படியே வைஃபை அலைகள் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும். இதனால தான் எவ்வளோ பெரிய மன்னராக இருந்தாலும் சரி கருங்கல்லில் சிலை வலிப்பாங்க. நீங்கள் தாஜ்மஹால் கட்டுற அளவுக்கே நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் எல்லா கோவில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கற்சிலையில தான் தெய்வங்கள் இருக்கும். ஏன் தங்கத்தில் வடிச்சிருக்கலாம், வெள்ளியில் வடிச்சிருக்கலாம், இல்லை விலை உயர்ந்த கற்கள்லேயே வடிச்சிருக்கலாம். அதிலெல்லாம் வடிக்க மாட்டாங்க. ஏன்னா அதற்கு வந்து கிரகிக்கும் தன்மை இல்லை. கிரகிக்கும் தன்மை அப்படிங்கிறது கருங்கல்லுக்கு மட்டுமே உண்டு. ஸோ இப்போ இந்த கருங்கலுக்கு நம்ம கொடுக்குற அபிஷேகங்கள், தீர்த்தங்கள், பதார்த்தங்கள் இது எல்லாமே சக்தி மிக்கதாக இருக்கணும். அந்த சிலைக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பாறைகள், உப்புக்கள், சில கற்கள், கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, வலம்புரி காய், இதன் போன்ற முப்பத்தஞ்சு மூலிகைகள், சக்தி மிக்க மூலிகைகள் உள்ளே வச்சு அதன் மேலே தான் ஐயாவை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். நவ தானியங்கள், பஞ்ச லோகங்கள், தங்கம் முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்கோம். வச்சு இப்போ இது மூன்றையும் ஒரே காப்பர் கம்பியில் கனெக்ட் பண்ணி, ஏன்னா பிரபஞ்சத்திலிருந்து சக்தி ரூபத்தை இழுத்து இது ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணணும். இப்போ மட்டும்தான் இது வைஃபை அலைகள் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். இந்த சக்தி தான் மனிதனுக்கு ஆறாவோட கணக்கும். கோயிலுக்கு கோயில் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கோ என்றால் அரசன், இல் என்றால் இல்லம், அரசன் வாழ்கின்ற இல்லம். அப்போ ஒரு அரசன் வாழ்கின்ற இடத்துக்கு போனீங்கன்னா உங்க எல்லாருமே கிடைக்கும். இப்போ அரண்மனைக்கு போய் நீங்கள் சாப்பாடு கேட்டாலும் என்ன பதார்த்தங்கள் நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு அங்கே கொடுப்பாங்க. ஏன்னா அங்கே எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு ஒருத்தங்க பாருங்க அப்படின்னா, ஒருத்தங்க நான் படிக்கணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு வேலை கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணும், திருமண பாக்கியம் வேணும், இப்படி எல்லா கோரிக்கையோடும் தான் கோயிலுக்கு வருவாங்க. அப்போ கோயிலில் எல்லாமே கிடைக்கணும். இதுதான் அரண்மனை மாதிரி. அப்போ இது எல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பதினாறு வகையான செல்வங்கள், பதினாறு வகையான யாகங்கள், உங்களுக்கு என்ன செல்வங்கள் வேணுமோ அந்த யாகம் வளர்த்தி அந்த செல்வத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிரபஞ்சத்தில் இப்படி ஒரு விதி இருக்குது. உதாரணத்துக்கு மழை வேண்டி இன்னைக்கு யாகம் நடத்தினா மழை பெய்யுது. இது எப்படி மழை பெய்யுது? ஒரு யாகம் வளர்த்தினா மழை எப்படி வரும் அப்படின்னா, இதை அறிவியல் ரீதியாக உங்களுக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு தேதிக்கு துபாயில் வந்து அமில மழை பெஞ்சு பாலைவனத்தில் வெள்ளமாக ஓடுனதுன்னு நீங்கள் எல்லாருமே டிவியில் பார்த்துருப்பீங்க. எப்படி அங்கே மழை பெஞ்சது, எங் எப்படி ஒரு பாலைவனத்தில் வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா, இந்த ரசாயன துகள்களை அப்படியே மேக கூட்டங்களில் தூவி விட்டாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், மேக கூட்டம் அப்படிங்கிறது carbon monoxide and carbon dioxide, அவ்வளோதான். இப்போ இது கூட ஒரே ஒரு ஹைட்ரஜனை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஹெச் டூ ஓவாக கன்வெர்ட் ஆயிரும். ஹெச் டூ ஓ அப்படிங்கிறத நீர், அதுதான் மழை. அப்போ மழை பொழியும்னா நீங்கள் கீழே இருந்து ஹைட்ரஜனை மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணணும். அதற்கு ஹைட்ரஜன் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் இருக்குதோ அந்த பொருட்களை தீயிட்டு எரியும் போது ஒரு புகை வெளியே வரும் இல்லையா, இந்த புகை தான் மேலே எழும்பி கார்பன் மோனாக்சைடோக வினை புரிஞ்சு ஹெச் டூ ஓவாக கன்வெர்ட் ஆகுது. அது திரும்ப மழையாக பொழியுது. இதை நான் யாகம் வளர்த்துறேன் அப்படிங்கிறப்ப இது ஆன்மீகம். அமிலத்தை தூவி விட்டு அமில மழை பெய்ய வைக்கிறேன் அப்படிங்கிறப்ப இது வந்து அறிவியல் ரீதியாக அதை மக்கள் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இதற்கு முன்னோட்டம் நம்மளுடைய தமிழர்கள், நம்மளுடைய இந்து மரபு தான். அப்போ ஒரு மழை வேணும் அப்படின்னா மழை வேண்டி யாகம் நடத்துகிறோம். குழந்தை பாக்கியம் வேணும், இன்னைக்கு ஒரு வீடு புண்ணியாச்சனை பண்ணுறோம், ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த தீயிட்டு நீங்கள் எரிக்கும் போது அதனுடைய தன்மை என்னவா ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு என்ன சக்தி வேணுமோ அந்த பொருட்களை எரித்து அதை இந்த பிரபஞ்சத்துக்கு சக்தி மூலமாக பெற்று நீங்கள் வாழ்க்கையில் வளம் பெறீங்க. இவ்வளோதான் கான்செப்ட். எனக்கு இப்போ ஆக்சிஜன் வேணும்னா கூட ஆக்சிஜன் என்னால் உற்பத்தி பண்ணிக்க முடியும். இல்லை எனக்கு ஹைட்ரஜன் வேணும் அப்படின்னாலும் ஹைட்ரஜன் நீங்கள் யாகம் வளர்த்து நீங்கள் உற்பத்தி பண்ணிக்க முடியும்.
சித்தர்கள் அஷ்டமா சித்தின்னு சொல்கிறாங்க இல்லையா, அஷ்டமா சித்தியில் தனக்குள்ளேயே ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணி தான் அவங்க ஜீவ சமாதியை அடைகிறாங்க. அதனால தான் அவங்க உடல் வந்து அழியாமல் இருக்குது. உள்ள உயிர் இல்லை, ஆனால் உடல் வந்து அழியலை. இந்த உடலுக்கு என்ன வேணும் அப்படின்னா ஆக்சிஜன் வேணும். அதை அவங்க இந்த உடல்ல இருந்தே உற்பத்தி பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால அவங்க உடல் அப்படிங்கிறது அழியாமல் இருக்குது. ஸோ இவ்வளவும் சக்தி மிகுந்த நம்ம ஒரு ஆறு வருடம் ஆகம விதிகள் என்ன படித்தோமோ இது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி தான் இந்த கோவில் அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்ணை மிதிச்சா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, திருமணம் நடக்கும், உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல தொழில், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டி இந்த கோவிலுக்கு வரீங்களோ இது உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி முழு அமைப்பும் இந்த கோயிலில் அமைய பெற்றிருக்கு. ரெண்டாவது, கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிறது இன்னைக்கு தேதிக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி பிரளயம்னே சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட எட்டு மாதத்திற்குள்ளாக பல லட்சங்களுக்கு மேற்பட்ட மக்களுக்கு அற்புதங்களை நகர்த்தி காட்டி தானே நேரில் போய் அவங்களுக்கு கடவுள் இருக்கிறாருங்கிறத உணர்த்தி பட்டாம்பூச்சி ரூபத்தில், வாசனையின் ரூபத்தில், ஒளியின் ரூபத்தில் அவங்களுக்கு காட்சி கொடுத்து இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எல்லாருமே கேளக்கியர் சித்தருங்க அப்படிங்கிற ஒரு கடவுளை உணர்ந்து நீங்கள் எல்லாருமே வழிபட்டுட்டு இருக்கிறீங்க. இது வந்து நம்ம ஏட்டில் படித்ததில்லை, எங்கேயோ கேட்டதில்லை, ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தியை நம்ம யாருமே பேசலை. இன்னைக்கு தேதிக்கு நடக்குது. அசோகா அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஒரு தெய்வம் காட்சி கொடுத்து அவர் அதை பேட்டி கொடுத்து அதை நீங்கள் எல்லாரும் ஏற்று நீங்கள் மந்திரம் சொல்லி திரும்ப நீங்களும் அந்த கடவுளை அனுபவிச்சு கட்டப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். இதை ஒரு மூவாயிரம் வருஷம் கழித்து நீங்கள் பார்க்குறப்ப இது எப்பேற்பட்ட சம்பவமாக இருக்குன்னு மட்டும் நினச்சி பாருங்க. இன்றைக்கும் போகர் வந்து முருகன்கிட்ட பேசினார், போகன் முருகரோட வாழ்ந்தார், அப்படியே ஒவ்வொரு நாட்டிற்கும் தன்னுடைய யோக சக்தினால் பறந்து போனாருன்னு புத்தகத்தில் படிக்கிறப்ப நமக்கு இது எப்படி பண்ணியிருப்பாருன்னு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு கடவுளை பார்த்தோம் அப்படின்னு ஒரு கூட்டம் லட்சக்கணக்கான பேர் ஒன்று திரட்டி ஒரு கோவிலை கட்டியிருக்குன்னா இது வரலாறுல மிகப்பெரிய சம்பவம். ஸோ அனைவரும் கேளக்கியர் சித்தர் கோவிலுக்கு வாங்க, சக்தி பெறுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில குறை அப்படிங்கிறதே இல்லை. உங்கள் மொத்த பிரச்சனைக்கும் மொத்த தீர்வு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நேரில் வாங்க, சித்தரை வழிபாடு பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நிறைவாக இருக்கும். கேளக்கியர் சித்தர் நமோ நம. எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுள் மேப்பில் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சிங்கன்னா லொக்கேஷன் வரும். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்து வந்தாலும் முதல்ல ஈரோடு பஸ் ஸ்டாண்ட், அதன் பிறகு ஈரோடு டு பவானி செல்லும் பேருந்தில் ஏறிட்டீங்க அப்படின்னா பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா அதில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் கோவில் லொக்கேட் ஆயிருக்கு. சார் நான் ட்ரெயினில் வரேன் அப்படின்னீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கும் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இடையில ஒன்றரை கிலோமீட்டர் மட்டும்தான் வித்தியாசம். அதனால இறங்கி அஞ்சு நிமிஷம் வாக்கபிள்லேயே நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்துடலாம். ஸோ ரயில்வே ஸ்டேஷனும் பஸ் ஸ்டாண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் எதில் வந்தாலும் இதே ஃபார்முலா தான், நீங்கள் கோவிலுக்கு வந்துடலாம். நீங்கள் பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கி யாரை கேட்டிங்கனாலும் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்துக்கு அட்ரஸ் சொல்லுவாங்க. ஆட்டோ வசதி இருக்குது, நீங்கள் ஆட்டோ மூலியமாக வந்துடலாம். ஃபங்க்ஷன் அன்னைக்கு மட்டும் மே பதினொன்று மட்டும் நாம் ஸ்பெஷல் பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் பயணிகளுக்காக, இலவசமாக பக்தர்களுக்காக மட்டும். ஓகேங்களா? பக்தர்கள் மட்டும் அந்த பஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுவாங்க. கோவிலிருந்து அந்த பஸ் ஸ்டாப்புக்கு கொண்டு வந்து உங்களை விட்டுருவாங்க. ஸோ இந்த அனைத்து வசதிகளும் இருக்குது. காலையில் ஆறு மணி முதல் அன்னதானம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அன்னதானத்திலும் நீங்கள் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். மூணு வேளையுமே அன்னதானம் சிறப்பாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கேளக்கியர் சித்தர் கோவிலில் கேளக்கியர் சித்தர் சிலை, சிவனுடைய வாகனமாகிய நந்தி, இரட்டை நந்திகள், முருகனுடைய வேல், இந்த மூன்றும் ஒருங்கே அமைய பெற்றிருக்கு. மகா சக்தி ரூபத்தில் இதை வடிவமைச்சிருக்கோம். ஏ ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. நீங்கள் அனைவரும் வாங்க, குடும்பமாக வாங்க, உங்கள் நண்பர்களையும் அழைச்சி கொண்டு வாங்க. கேளக்கியர் சித்தரோட அருள் பெறுங்க. நேரில் வர எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரோட இரண்டாவது மந்திரம் உங்களுக்கு அறிவிக்கப்படும். இது வரைக்கும் நான் மந்திரம் சொன்னேன் சார், எதுவும் கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட கோவிலுக்கு வாங்க, ரெண்டாவது மந்திரத்தை யூஸ் பண்ணுங்கள். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக சித்தர் உங்களோட கனெக்ட் ஆவார். நீங்கள் என்ன கேட்டாலும் ஏழு நாள் அது உங்களுக்கு கிடைக்கும். நினச்சதை வேண்டியதை ஏழு நாட்களில் செய்து முடிச்சு கொடுக்குறவர் தான் கேளக்கியர் சித்தர். கேளக்கியர் அப்படின்னாலே இன்ஸ்டன்ட், கேளக்கியர் அப்படின்னாலே ஸ்பீடு, கேளக்கியர் அப்படின்னாலே கேட்டதை கொடுப்பவர் தான் கேளக்கியர். அதனால் நீங்கள் கேளுங்க, பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஏழு நாட்கள் தொடர்ந்து சொல்லணும். பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும். ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். இதை தாண்டி உங்களுக்கு டவுட் ஏதாவது இருக்குன்னா நம்ம கோவிலுக்கு வாங்க, உங்களுக்கு அங்கே சிறப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கேளக்கியர் சித்தர் நமோ நமக.